ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு mini vlog பார்க்கலாமா? போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம அடுப்பு ரெடி பண்ண போகிறோம், மண் வெட்டி போட்டிருக்கோம் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ தான் இது. பாப்பாவுக்கு எல்லாத்துக்குமே ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்துட்டு மூணு பேரும் தான் அடுப்புக்கு மண் வெட்ட போயிட்டோம். எங்கள் சின்ன பாப்பா வந்துட்டு வீடியோ எடுத்திருந்தா, நான் எங்கள் பாப்பா வெட்டிக்கு தரா நான் தூக்கிட்டு வந்து போட்டேன். இதை எடுத்துகிட்டு போய் உடனேலாம் அடுப்பு போட முடியாது. எட் எடுத்துகிட்டு வந்துட்டு ரெண்டு நாள் தண்ணி ஊற்றி அதை நல்லா ஈரம் பண்ணி பண்ணி வைக்கணும். அப்போ தான் அடுப்பு போடுறோன்னா வெடிக்காமல் இருக்கும். அம்மா வந்துட்டு என்னை மண் வெட்டிக்க சொல்லிட்டு அவங்க நூறு நாள் வேலைக்கு போயிட்டாங்க. நான் மண் வெட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு கூட தூக்குனா அதுக்கு மேலே என்னால் தூக்க முடியல. மூணு பேருமே மாற்றி மாற்றி வெட்டி வெட்டி தூக்கிட்டு தூக்கிட்டு போனோம். எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப தலை வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். காலைல அடுப்பு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டே இருந்தப்போ அடுப்பு உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. அதனால தான் திடீர்னு முடிவு எடுத்துட்டோம் அடுப்பு நம்ம ரெடி பண்ணிடலான்னு. விறகு அடுப்பு வந்துட்டு சும்மா வெறும் அடுப்பு மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருந்தோமா, அதனால சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டே இருக்கப்போ உடஞ்சிருச்சு. அந்த விறகு குத்துறதுனால உடஞ்சிருச்சு. அதனால தான் சீக்கிரமாக அடுப்பு ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டோம். நான் வெட்டி மண்ணெல்லாம் வெட்டி ரெடி பண்ணி வச்சிட்டேன். இதுக்கப்புறம் அம்மா வந்துட்டு அடுப்பு போடுவாங்க. அது ரெண்டு நாள் கழிச்சு தான் அடுப்பு போடுவோம். அதுக்கப்புறம் மண் வெட்டின பிறகு ரொம்ப டயர்டாகிடுச்சுன்னு வந்துட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருந்தோம். அம்மா நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வரப்போவே நண்டு பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. அங்கே எல்லாருமே வேலைக்கு போயிட்டு ரெஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் எல்லோரும் சேர்ந்து நண்டு பிடிச்சி வந்துருக்காங்க. அது இன்றைக்கி வந்துட்டு எங்கள் அம்மா ஒரு நாளைக்கு ஒரு ஆள் எடுத்துகிட்டு போவாங்களா, இன்றைக்கி வந்துட்டு அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை எல்லாருமே சுற்றி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்பா எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு அதோட எனக்கெலாம் பயமாக இருக்கும், நான் பக்கத்துலேயே போக மாட்டேன். எங்கள் பாப்பாலாம் பயப்படாமல் போய் விளாண்டுட்டு இருந்தான். அதில் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அப்புறம் அதை க்ளீன் பண்ண போயிட்டாங்க. எனக்கு தைக்கிற வேலை வந்துருச்சு. நான் தைக்கிறதுக்கு கிளம்பிட்டேன். நான் தைச்சிட்டே இருந்தேன். அவங்க எல்லோரும் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தைச்சிட்டு அதில் வாங்கின காசை வந்துட்டு நான் உண்டியலில் எப்பவும் போல் உண்டியலில் சேர்த்து வச்சுட்டேன். அதில் வந்துட்டு ஒரு ரீசனுக்காக சேர்த்து வச்சுருக்கேன். நான் வாங்கின காசுலாம் உண்டியலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நண்டு வந்து கிரேவி பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துனோடனே கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் தான் கிரேவி பண்ணேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி டே ஃபுல்லாக முடிஞ்சிச்சு காய்ஸ். இன்றைக்கி மண் வெட்டினது தான் கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவோட எல்லாத்தோடையும் விளாண்டுட்டு ஃபுல்லாக ஒரு வழியாக அந்த டே முடிஞ்சிருச்சு. ஓகே காய்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye guys.